பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வெயிலோடு விளையாடி, வெயிலோடு உறவாடி, வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
சோலார் பேனல்கள் எப்படி வேலை செய்கின்றன? நாம் இன்று அதிகமாக கேட்கும் ஒரு வார்த்தை solar energy, அதாவது சூரியனிடம் இருந்து பெறப்படும் மின்சக்தி. வீட்டின் மேல்மாடியில் வைக்கப்படும் சோலார் பேனல்களால் மின் கட்டணத்தை குறைக்கலாம் என்பதற்காக பலரும் இதனை பயன்படுத்துகின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த சோலார் பேனல் எப்படி வேலை செய்கின்றது? சூரிய ஒளி எப்படி மின்சக்தியாக மாறுகின்றது? முதலில் சோலார் பேனலின் அமைப்பை பார்ப்போம். இதில் முக்கியமான பாகம் சோலார் செல் எனப்படும் செல்கள். இவை பெரும்பாலும் சிலிக்கான் எனப்படும் ஒரு வகை செமி கண்டக்டிங் பொருளால் ஆனவை. ஒவ்வொரு செல்லும் சூரிய ஒளியை உறிஞ்சி அதனை மின்சக்தியாக மாற்றும் திறனை கொண்டிருக்கின்றது. சூரிய ஒளி ஒரு வகை photons எனப்படும் ஒளி அணுக்களின் வடிவத்தில் பூமிக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த photons சோலார் செல்களில் உள்ள சிலிக்கான் அணுக்களில் மோதும் போது அந்த அணுக்களின் electrons எனப்படும் மின் அணுக்கள் தங்களுடைய இடத்தை விட்டு குதிக்கின்றன. இதனால் அந்த மின் அணுக்கள் ஒரு பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் திசையிலான இயக்கத்தை உருவாக்குகின்றன. இதுவே ஒரு மின்சாரம் போல ஒட்டுமொத்த சோலார் பேனலில் உருவாகின்றது. இந்த மின்னோட்டத்தை நாம் பயனடைவதற்காக அது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் அல்லது இன்வெர்டருக்கு அனுப்பப்படுகின்றது. ஏனெனில் சோலார் பேனலில் இருந்து வரும் மின்சக்தி டைரக்ட் கரண்ட் டிசியாக இருக்கும். ஆனால் நாம் வீட்டில் பயன்படுத்துவது ஆல்டர்னேட்டிங் கரண்ட் ஏசி. இன்வெர்டர் அந்த டிசியை ஏசியாக மாற்றி உங்கள் வீட்டு உபகரணங்களுக்கு அனுப்புகின்றது. இனி ஒரு முக்கியமான கேள்வி. சூரிய ஒளி இல்லாத இரவில் அல்லது மேகம் மூட்டம் கொண்ட நாட்களில் என்ன நடக்கின்றது? அதற்காகவே சோலார் பேட்டரி எனப்படும் மின்சக்தியை சேமிக்கும் குழாய்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சூரிய ஒளி உள்ள தினத்தின் பொழுதில் solar panel உற்பத்தி செய்த மின்சக்தியானது அந்த பேட்டரிகளில் சேமிக்கப்பட்டு தேவையான நேரத்தில் பயன்படுத்தப்படுகின்றது. சோலார் பேனல்களின் இன்னொரு சிறப்பு என்னவென்றால் இது பசுமை தொழில்நுட்பம். அதாவது சுற்றுச்சூழலுக்கு தீங்கு எதுவும் இல்லாமல் சூரிய சக்தியை நேரடியாக மின்சக்தியாக மாற்றும் முறையாக இது செயல்படுகின்றது.
மாசுபடுத்தும் பனிக்கட்டி நிலையங்கள், அணு உலைகள் போன்றவற்றை விட இது மிகவும் பாதுகாப்பானது. இதுபோல நம் நாட்டில் சோலார் தொழில்நுட்பம் அதிகரித்து வருவதால் எதிர்காலத்தில் நாம் சுற்றுச்சூழலை பாதுகாத்து கொண்டு கட்டணச் செலவுகளையும் குறைத்து கொள்ள முடியும். நிறைவாக சூரிய ஒளியின் ஒவ்வொரு கதிரும் இன்று நமக்கு இலவசமாக மின்சக்தியாகும் வகையில் சோலார் பேனல்கள் செயல்படுகின்றன. இதை நம்மால் சாத்தியமாக்கியது அறிவியலின் மாபெரும் சாதனைதான். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.